கல்வியில் சிறந்து விளங்க மற்றும் தீய காயங்களிலிருந்து சுகம் பெற இந்த பதிகத்தை பாடலாம். மாசில் வீணையோ மாலை மதியமும் வீசும் தென்றலோ வீங்கிளவேனிலும் மூசும் வண்டுரை பொய்கை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நன்னறி வீழ்ச்சியும் நமச்சிவாயவே நாவினின்று எத்துமே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. ஆழகார் அளவினரை அடைந்து உய்வார் மீள ஆட்செய்து மெய்மையுள் நிற்கலார் தோளாத கரையே தொழும்பார் தேவி வாழார் மயத்து மண்ணாகிக் கழியாரே. நாடலை வாழ்வு கொண்டு நான் செய்து நாவிலீர் சுடலை சேர்வது சொல்பிராணமே. கடலில் நஞ்சு அமுது உண்டார் கைவிட்டால் உடலில் கிடந்து ஊர் முனி பண்டமே. பூக்கை கொண்டரான் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டு அரண் நாமம் நாவில்லார். ஆக்கைக்கே இறை தேடி அலைந்து காக்கைக்கே இரையாகி கழிகின்றாரே.